இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்மளை விட வயசுல பெரியவங்களுக்கு நம்ம கட்டாயம் மரியாதை கொடுத்தே ஆகணுங்க. ஒருத்தர் அமைதியாக இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்க நம்மளை பார்த்து பயந்து போகிறாங்க, இல்லை பிரச்சனையை பார்த்து தள்ளி போகிறாங்கன்னெலாம் நினைக்க வேண்டாம். அவங்களால அந்த பிரச்சனையை கண்டிப்பாக சமாளிக்க முடியும். அதனால தான் அவங்க பொறுமையாக போகிறாங்க. ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? சம்மந்தம் இருக்குங்க. இந்த கதையை நீங்கள் முழுசாக கேட்டிங்கன்னா நீங்களே கண்டிப்பாக இதை தான் சொல்லுவீங்க. இந்த கதை கேட்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கதையை கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். வடக்கே ஒரு தொடர் வண்டியின் ஒரு பெட்டியில் தலை நரைத்த ஒரு முதியவர் மட்டும் பயணம் செய்து கொண்டிருந்தார். அடுத்து வந்த ஒரு நிறுவனத்தில் பத்து முதல் பதினைந்து இளைஞர் பட்டாளம் ஏறியது. மீண்டும் வண்டி வேகம் எடுத்து ஓடத் தொடங்கியது. இளைஞர்கள் என்றாலே கூத்தும் கும்மாளமும் தானே. அதிலும் இன்றைய இளைஞர்களை பற்றி கேட்கவே வேண்டாம். அவர்களின் ஒருவன், டேய், நாம வண்டியின் சங்கிலியை இழுத்து வண்டியை நிறுத்துவோமா? ஓ, நிறுத்தலாண்டா. வண்டி நின்றதும் டிடிஆர் வந்து விசாரிப்பாரே, அபராதம் போடுவாரே, அதையெல்லாம் சமாளிச்சுக்கலாண்டா, நீ இழுடா, இவன் கிடக்குறான். அதில் ஒருவன் மட்டும், எதற்கும் அபராத தொகையை ரெடியா வச்சுக்கலாம் என்றான். இதுவும் நல்ல யோசனைதான். யார் யார்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு எடுங்கடா. எல்லாருமா சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேர்த்து ஒருவனிடம் கொடுத்து விட்டு, யோ பெருசு, உன்கிட்ட இருக்கிறதையும் கொடு, என்கிட்ட பணம் எதுவும் இல்லையேப்பா என்று அந்த முதியவர் சொல்ல, அதற்குள் ஒருவன், டேய், இந்த பெருசு பணம் தர மாட்டேங்கிறாருடா, பேசாம இந்த பெருசை மாட்டி விட்டுறலாம், இவர் தான் சங்கிலியை இழுத்தார் என்று. அருமையான ஐடியாடா, நமக்கு ஜாலிக்கு ஜாலியுமாச்சு, பணமும் மிச்சம், இந்த பெருசு என்ன செய்வார்னு பார்ப்போம். ஒருவன் சங்கிலியை பிடித்து இழுக்க தொடர் வண்டி நின்றது. சிறிது நேரத்தில் அங்கே வந்த டிடிஆர், யார் சங்கிலியை இழுத்தது, ஏன் இழுத்தீர்கள்? அதோ அந்த பெரியவர் தான் சங்கிலியை இழுத்தார். நாங்களும் எவ்வளவோ சொன்னோம், ஏன் இழுக்கிறீர்கள் என்று கேட்டோம் என்று கோரஸாக அந்த இளைஞர்கள் சொன்னதும் டிடிஆர், என்னாச்சு பெரியவரே, ஏன் வண்டியை நிறுத்தினீர்கள்? தகுந்த காரணம் இல்லாமல் சங்கிலியை இழுத்தால் அபராதம் கட்ட வேண்டும் என்று தெரியாதா உங்களுக்கு என்றார். அந்த பெரியவர் சொன்ன பதில்தான் இந்த கதையின் கிளைமேக்ஸே. நான் என்ன செய்வது சார், நானோ கூலி வேலை செய்கிறவன், கஷ்டப்பட்டு சம்பாதித்த என்னுடைய பணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயே இந்த பசங்க எல்லாருமா சேர்ந்து என்னிடமிருந்து பிடுங்கி கொண்டார்கள். ஊர் வந்ததும் இறங்கி என் பேர பிள்ளைகளுக்கு துணிமணி எடுக்கணும், அதற்காகத்தான் சங்கிலியை இழுத்து வண்டியை நிறுத்தி புகார் கொடுக்கலாம் என்று நினைத்தேன். நீங்க வேணா பாருங்க சார், அதோ அந்த பையன் பாக்கெட்டில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கும் என்றார் அந்த பெரியவர்.
மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவனென்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால். பிறகென்ன, அடுத்த ஸ்டேஷனில் வண்டி நின்றதும் அங்கிருந்த ஆர்பிஎஃப் அந்த இளைஞர்களை கொத்தாக அள்ளி கொண்டு போக தொடர்வண்டி அந்த நரைமுடி முதியவருடன் தன் பயணத்தை தொடர்ந்தது. தன் சட்டை பையில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்துடன் சென்றார் அந்த பெரியவர். நூறு இளைஞர்களை என்னிடம் அனுப்புங்கள், நான் உலகத்தை மாற்றி காட்டுகிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர். வருங்கால இந்தியா இன்றைய இளைஞர்களிடம் உள்ளது, கனவு காணுங்கள் என்றார் doctor A P J Abdul Kalam. ஆனால் இளைஞர்கள் இன்று எப்படி இருக்கிறார்கள்? எந்த பாதையில் செல்கிறார்கள்? பெரியவர்களை, குறிப்பாக பெற்றோர்களை மதிக்கிறார்களா? சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். நரை என்பது வெறுமனே வெண்மை முடி கிடையாது, அது அனுபவம். யாரையுமே உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாதுங்க. பெரியவங்களுக்கு கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும். அவங்களுடைய அனுபவம் தான் நம்முடைய வயசு. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.